திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நினைத்தாலே முக்தி என்று சொல்லப்படுகின்ற திருவண்ணாமலையிலே இன்று கொடி ஏற்றுதல் நிகழ்ச்சிக்காக ராஜராஜன் வீதியிலே உள்ள எம்பிராட்டி சௌடாம்பி அம்மனுடைய திருக்கோவிலிலிருந்து கொடி சீலை ஊர்வலம் வேத விற்பனர்களுடன் பல்லக்கிலே அம்பாளுடைய அனுக்கிரகத்தினால், சௌடாம்பிகை அம்மாளுடைய அனுக்கிரகத்தினால் இந்த கொடி சீலை ஊர்வலம் புறப்பட்டது.
நமது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு பல நூற்றாண்டு காலமாக நமது தேவாங்கர் அனைவரும் சேர்ந்து நமது அன்னை ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அன்னை ஆலய ஆலயத்திலிருந்து நமது குலத்தார்கள் அனைவரும் சேர்ந்து கொடி சீலை நெய்து நமது அண்ணாமலையார் கோயிலுக்கு கொடி சீலை கொண்டு போய் நாளை பஞ்சமி திதி பஞ்சமி திதியில் காலை நாலு டு ஆறு மணிக்கு கொடி சீலை ஏற்றுவதால் நமது ஆலயத்திலிருந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து தேவாங்க குலத்தோர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த கொடி சீலையை அண்ணாமலையார் ஆலயத்துக்கு கொண்டு போய் நமது அவங்க குருக்களிடம் இந்த தேவஸ்தானத்து இடம் ஒப்படைத்து அது வந்து மறுநாள் வந்து அது கொடியை வந்து ஏற்றுறாங்க. அது ஏற்றின பிற்பாடு தான் அடுத்து அனைத்து திருவிழாவும் நட நடந்து வருகிறது.
இதனுடைய வரலாறு என்னவென்றால், எங்க தேவாங்குல மக்கள் இந்திய திருநாடு முழுவதும் பரவி இருக்கின்றார்கள். இந்த தேவாங்குல மக்கள் தேவருட மகர்ஷியினுடைய தோன்றலாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சௌடேஸ்வரி தேவியை குல தெய்வமாக வழிபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட மிக அற்புதமான தேவியான சௌடேஸ்வரி உலகிலே எங்கும் இல்லாத அளவிற்கு தன்னுடைய சனத்திலே ராமலிங்கேஸ்வரரை பெற்றிருக்கின்றார். அவருடைய வரலாறு பெரிய வரலாறு. இந்த சௌடேஸ்வரி தேவி அந்த மகிஷாசுரனை, அந்த மகிஷாசுரன் உலகத்தில் உள்ள அனைவரையும் கொடுமைப்படுத்துகின்றான். முப்பத்தி முக்கோடி தேவர்கள் சென்று அம்பாளிடம் சென்று முறையிடுகிறார் முறையிடுகின்றனர். அம்பாள் முப்பத்தி முக்கோடி தேவருடைய வரத்தை பெற்று அவருடைய சக்தியை பெற்று மகிஷாசுரனை வதம் செய்கின்றார்.
அது வதம் செய்து காலியாக மாறும் பொழுது ஈஸ்வருடைய அந்த உடல் அங்கம் பூரா கொப்பளிக்கின்றது, வேர்வை கொப்பளிக்கின்றது. அந்த வேர்வையிலிருந்து வந்தவர் தேவல மகரிஷி. அந்த மகரிஷியை ஈசன் பார்த்து, அப்பா, உன்னுடைய தாயார் ரொம்ப அகோரமாக கோபமாக இருக்கின்றால் அந்த கோபத்தை தணிக்க வேண்டும் என்று சொல்ற தேவல மகரிஷி அம்பாளிடத்திலே சென்று, அம்மா உன்னுடைய கோபம் தணிய வேண்டும் என்று கேட்க, அவளும் கோபம் தணிந்து இந்த தேவல மகரிஷியார் தேவாங்கர்களுக்கு நீ குலதெய்வமாக விளங்க வேண்டும் என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி, அம்மா எனக்கு இந்த லோகத்தை காக்கின்ற மானம் காக்கின்ற அந்த பொறுப்பை தர வேண்டும் என்று தேவல மகரிஷி கேட்க, அம்பாளும் மகாவிஷ்ணுடைய அந்த நாதி கமலத்திலே இருந்து நூலை பெற்று, இதோ இருக்கின்றாலே அசுரர்கள் இந்த ரத்தத்திலே தோய்த்து அந்த நூலை ஆடையாக்கி உலகத்தில் உள்ள மாந்தர்கள் அனைவருக்கும் மானங்காக்க தர வேண்டும் என்று கேட்க, தேவல மகிழ்ச்சியும் அதற்கு ஒப்புக்கொண்டு இந்த தேவாங்குல மக்கள் இன்றளவிலும் மானங்காக்க, இந்த மக்களுடைய மானங்காக்க உலகம் பூரா ஆடை நெய்து கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட குலம் இந்த தேவாங்க குலம். அந்த தேவாங்க குலத்தினுடைய அந்த சௌடாம்பிகை இன்றளவிலும் திருவண்ணாமலையுடைய இரண்டாவது கோபுரமாகிய அந்த கோபுரத்திலே ஜேஷ்டாதேவியாக எட்டு திருக்கரங்களுடன் இன்றளவையும் அந்த கோப அந்த திருவண்ணாமலை காத்து கொண்டிருக்கின்றாள். எப்போது பார்த்தாலும் அந்த கோபுரத்திலே இரண்டாம் பிரகாரத்திலே அம்பாளுடைய அந்த வலது பாகத்திலே அம்பாள் சௌடாம்பிகை நின்று கொண்டிருப்பாள். அந்த அம்பாளிடத்திலே தினமும் சிவாச்சாரியார்கள் சென்று வணங்கிதான் ஈசனுடைய அந்த திருக்கோயிலுக்கு சென்று ஈசனை வணங்குவார்கள் என்று வேதங்களே சொல்கின்றது. அப்பேற்பட்ட மிக அற்புதமான அம்பாளுடைய திருக்கோயிலிருந்து இந்த கொடி சீலை, இந்த கொடி சீலை என்பது முப்பத்தோரு மீட்டர் கொடிமரத்திலே ஏற்றப்படுகின்றது. அந்த முப்பத்தோரு மீட்டரையும் இந்த திருவண்ணாமலை சுற்றியுள்ள பதினெட்டு கிராமங்கள் அந்த மக்கள் வந்து மாம்பழப்பட்டு என்ற ஊரிலே ஒரு ஈசனுக்காக ஒரு தறி ஒன்று உள்ளது. அந்த தறியிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முழமாக நெய்து முப்பத்தோரு மீட்டர் நெய்து இந்த கார்த்திகை தீபத்திற்கு பத்து நாள் முன்பு அந்த கொடி சீலையை அம்பாளிடத்திலே ராஜராஜன் தெருவில் உள்ள ராமலிங்க சௌடாம்பிகை அம்மா அம்மன் இடத்திலே அந்த கொடிசீலை கொண்டு வந்து வணங்கி திருவண்ணாமலை கோவில் அர்ச்சகர்கள் சிவாச்சாரியார்கள் வந்து நேரடியாக பல்லக்கிலே பல்லக்கு கொண்டு வந்து அந்த கொடிசீலை பெற்றுக்கொண்டு அந்த கொடிசீலை முதல் நாளிலே கொடியேற்ற நாளிலே அந்த கொடி சீலையானது அதிலே அந்த சுவாமியினுடைய அந்த வாகனங்கள் வரைந்து சுவாமியுடைய அந்த அக்ஷரங்கள் வரைந்து கொடிய இன்றும் அன்றளவிலும் கொடியாக ஏற்றப்படுகின்றது. இது ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளாக தொன்று தொட்டு நடந்து கொண்டு வருகின்றது இந்த கொடி சீலை ஊர்வலம். எங்களுடைய குல மக்களாகிய தேவாங்க குல மக்கள் தமிழகம் முழுவதும் வந்திருந்து இந்த கொடி சீலையினுடைய அந்த ஊர்வலத்தை கலந்து கொண்டு திருவண்ணாமலையில் உள்ள செந்தூர விநாயகரிடத்திலே முதல் முதலாக செந்தூர விநாயகரிடத்திலே அந்த கொடி சீலை கொடுக்கப்பட்டு அதன் பிறகு அண்ணாமலையாருடைய மூலஸ்தானத்திலே கொண்டு சேர்த்து அங்கே அண்ணாமலையாருடைய ஆசி பெற்று படங்கள் வரைந்து நாளை காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்கு அந்த கொடி சீலை ஏற்றப்படுகின்றது. இது தேவாங்கர்களுக்கு கிடைத்த ஒரு மகா வரப்பிரசாதமாகும். இந்த கொடியினுடைய ஊர்வலத்தை நான் கிருஷ்ணனாகிய பண்ருட்டி சு கிருஷ்ணன் சௌடாம்பி உபாசகனாகிய நான் சொல்லும் பாக்கியம் எனக்கு கிடைத்ததே அண்ணாமலையாருடைய பெரிய வரப்பிரசாதமாக நான் நினைக்கின்றேன். இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் திரு வினோத் அவர்களுக்கு அநேக கோடி நமஸ்காரங்கள். திருச்சிற்றம்பலம்.
ஆ.